பொதுவா தியானம் அப்படிங்கும்போது நிறைய எப்படி பண்ணணும், தியானத்தை எப்படி செஞ்சா நமக்கு வந்து தியானம் கைகூடும், மன அமைதி கிடைக்கும், இறைநிலை அப்படிங்கக்கூடிய ஒரு பேராற்றல் கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் குழப்பிக்கிறாங்க. அதாவது எங்கேயாவது போய் அமர்ந்து அமைதியா இருக்கிறனால தியானம் கைகூடுமா, இல்ல கோயில்கள்ல போய் தியானம் இருந்தா தியானம் கைகூடுமா, இல்லாட்டி மலைகள் காடுகளுக்கு போய் தான் தியானம் பண்ணணுமா, இல்ல வீட்டுல இருந்த இடத்துலயே பண்ணலாமா? இன்னும் சில பேர் எனக்கு வந்து இரவு நேரங்கள்ல பணிகள் இருக்கும், காலையில சீக்கிரம் எழுந்திருக்க முடியாது, என்ன செய்யறதுன்னு தெரியல, இந்த மாதிரியா வந்து தியானத்தை வந்து செய்யறதுக்கு எங்களுக்கு நேரம் இல்லை, காலம் இல்லை, எப்படி செய்யணும்னு தெரியல, செஞ்சாலும் எங்களுக்கு வந்து ரொம்ப நேரம் செய்ய முடியல, ஏதாவது ஒரு மன எண்ணங்கள் வந்து எண்ண சிதறல்கள் வந்து ஓடிக்கிட்டே இருக்குன்னு சொல்றாங்க. பொதுவா தியானம் செய்யறதுக்கு முன்ன திராடக பயிற்சி, அதாவது விளக்கு பயிற்சியிலேருந்து எத்தனையோ பயிற்சிகள் இருந்தாலும் இம்கார பயிற்சி அப்படிங்கிறத நீங்க செய்யும் போது உங்க மனசை அமைதிப்படுறது இல்லாம உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய பேராற்றல் உங்க உடலுக்குள்ள நீங்கள் இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய ஆற்றல் நீங்கள் உடல் பூர்வமாக அனுபவிக்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த பிரபஞ்ச ஆற்றல் உங்களுக்குள்ள வந்து உங்க உடலுக்குள்ள ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்துறத உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். எப்படி அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா, உங்களுடைய ரெண்டு கைகளுடைய கட்டை விரல், கை கட்டை விரலை வந்து நீங்க உங்களுடைய இந்த மோதிர விரல் பகுதியை கா இந்த நுனியை பிடிச்சுக்கணும். மற்ற விரல்களை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த கையிலையும் இதே போல வச்சுட்டு இந்த ரெண்டு கையையும் உங்களுடைய தொடை மீது வைங்க. தொடை மீது வச்சுட்டு இந்த நாக்கை உள்நாக்கு பகுதி மேல டச் பண்ற மாதிரி நாக்கா டச் பண்ணிட்டு ரெண்டு பல்லும் ஒட்டாம உங்களுடைய விசுத்திங்கக்கூடிய இந்த தொண்டை குழி பகுதியிலிருந்து நீங்க இம்ங்கக்கூடிய ஒரு சப்தத்தை எழுப்பணும். எப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா ரெண்டு கைகளை இப்படி வச்சுக்கிறோம், இந்த வச்சு மூடிக்கிறோம், தொடை மீது கையை வச்சுக்கிறோம், நிமிர்ந்து அம்மா உக்காந்துக்கணும். உக்காந்துக்கிட்டு உடம்ப ரொம்ப ஸ்டிஃப் பண்றேன்னு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க. இந்த மாதிரி வச்சுட்டு உங்களுடைய உள்நாக்கு பகுதியை மடிச்சு மேல்நாக்கு பகுதியில, அதாவது உள்நாக்கு பகுதியில உங்களுடைய நுனி நா நாக்குடைய நுனிப்பகுதியை உங்களுடைய உள்நாக்கு பகுதி மீது டச் பண்ற மாதிரி வச்சுட்டு ரெண்டு பற்களும் படாம விசுப்தியிலேருந்து நான் சொல்றது போல அப்படிங்கக்கூடிய ஒரு சப்தத்தை எழுப்பணும். அதாவது உங்களுடைய ரெண்டு கண்களும் பிருவ மத்திய பார்த்திருக்கணும். நீங்க கண்களை மூடி பிருவ மத்திய பார்த்தாலும் சரி, இல்ல கண்களை திறந்து கொண்டு பிருவ மத்திய பார்த்தாலும் சரி, கண்களை மூடிக்கொண்டு பிருவ மத்தியில கவனத்தை செலுத்தி இந்த விசுப்தியிலேருந்து அப்படிங்கக்கூடிய ஒரு சப்தத்தை நீங்க எழுப்பணும். மெதுவா சுவாசத்தை ஃபர்ஸ்ட் உள்ள இழுங்க, சுவாசத்தை நிறுத்தி அதுக்கப்புறம் இம்ங்கிற ஒரு சப்தத்தோட சுவாசத்தை வெளியிடுங்க. இது மாதிரி செய்யும் போது உங்க உடலுக்குள்ள ஒரு தெய்வீக ஆற்றல் ஊடுருவி உங்களுக்கு ஒரு நல்ல சக்தியை கொடுக்கறத நீங்க நல்லபடியா உணர முடியும்.